அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் ஃபஜ்ருக்கு ஓதினால் லுஹருக்குள் பதில் கிடைக்கக்கூடிய ஒரு பரக்கத்தான ஒரு அல்லாஹ்விற்கு பிடித்த ஒரு திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் இந்த திக்ரை மட்டும் நீங்கள் ரொம்ப நம்பிக்கையோடு நீங்கள் ஓதுங்க. அல்லாஹ் தாலா மறுக்கவே மாட்டான். அப்படிப்பட்ட சிறந்த திக்ரை தான் நான் இன்றைக்கு உங்களுக்கு சொல்ல போகிறேன். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு இரவுக்குள்ளே எனக்கு இது நடக்கணும், எனக்கு இது கிடைக்கணும், எனக்கு இந்த விஷயம் நடந்தால் தான் நான் நிம்மதியாக இருப்பேன் அப்படிங்கிற ஒரு நேரத்தில் இன்ஷா அல்லாஹ் இதை நீங்கள் ஃபஜ்ருக்கு நீங்கள் முப்பத்தி மூன்று முறை நீங்கள் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துஆ செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் லுஹருக்குள்ளேயே அதற்கான பதில் கிடைக்கும். இன்னும் இஷாவுக்குள்ள நிச்சயமான பதிலை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அப்படிப்பட்ட மிக பலமான திக்ரு தான் இந்த திக்ரு. இன்னும் பண தேவை உடையவங்க அவசரமான சூழ்நிலையில் இருக்கும், இன்றைக்கு எங்களுக்கு இப்போவே எங்களுக்கு பணம் வேணும், நாங்கள் கேட்கக்கூடிய இடத்துல எங்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்லாமல் மறுக்காமல் கொடுக்கணும் அப்படின்னாலும் இன்ஷா அல்லாஹ் இதை ஓதி பாருங்கள். ஏன்னா இன்றைக்கு கடன் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு இது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கும். நாங்கள் கேட்குற இடத்துல எங்களுக்கு பணம் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் பெரிய துவாவாகவே இருக்கும். இந்த திக்கரை மட்டும் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் ஓதிட்டு போங்க. பணம் இல்லைன்னு சொன்னவங்க கூட தேடி வந்து உங்ககிட்ட கொடுத்துட்டு போவாங்க. அந்த அளவு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு திக்ரு தான். அந்த திக்ரு என்ன அப்படின்னா முஹம்மது ரசூலுல்லா, அஹ்மது ரசூலுல்லா. இதுதான் நபி அவங்களுடைய சிறந்த இரண்டு திருநாமங்கள். எப்படி அல்லாஹ்விற்கு தொண்ணூற்றி ஒன்பது திருநாமங்கள் இருக்கோ அதே போல அல்லாஹ் தாலா தனது திருக்குரான்ல நபி அவங்களுக்கு சூட்டிய பெயர்கள் தொண்ணூற்றி ஒன்பது இருக்குது. அதில் இந்த இரண்டு ரொம்ப சிறந்தது. ஏன்னா அஹ்மத் அப்படிங்கிறது தான் நபி அவங்களுடைய தாயார் ஆமீன் அம்மா அழைக்கக்கூடிய ஒரு பெயர். அஹ்மத் அப்படின்னு தான் எப்போவுமே அவங்க வந்து இந்த பெயரை சொல்லி தான் கூப்பிடுவாங்க. இந்த திக்கரை முப்பத்தி அஞ்சு முறை ஓதுறதுக்கு ஏராளமான வஜீஃபாக்கள் இருக்குது. ஓதிய நிமிஷத்தில் பதில் கிடைக்கும் அப்படின்னு நிறைய குறிப்புகளில் சொல்லப்படுது. இன்னும் உருது பேசக்கூடிய நாட்டில் இந்த இரண்டு வார்த்தைகள் தான் துஆ கபூல் மந்திரமே. இதை சொல்லி தான் அவங்க அல்லாஹ்விடத்தில் கேட்பாங்க, அல்லாஹும் கொடுத்துட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லப்படுது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சக்தி மிகுந்த நமது ரசூல்லாவினுடைய இரண்டு பெயரை முன்னிட்டு நம்ம அல்லாஹ்விடத்தில் கேட்டால் கண்டிப்பாக அல்லாஹ் நமக்கு மறுக்காமல் தருவான். ஏன்னா ரசூல்லா மேலே ஒரு செலவாத்தை நம்ம சொல்கிறது அப்படிங்கிறது அல்லாஹுக்கு ரொம்ப பிடிக்கும். எப்போ நம்ம ரசூல்லாவினுடைய பெயரை சொல்கிறோமோ அப்பெல்லாமே செலவாத்து ஓதக்கூடிய நன்மை தான் நமக்கு கிடைக்கும். முஹம்மது அப்படின்னு சொன்னால் அதுவும் ஒரு செலவாத்து தான், அஹ்மத் அப்படின்னு சொன்னால் அதுவும் ஒரு செலவாத்து தான். இதே போல் நபி உங்களுக்கு தொண்ணூற்றி ஒன்பது அழகான திருநாமங்கள் இருக்குது. அது ஒவ்வொன்றையும் நம்ம சொல்கிறதுக்குமே செலவாத்து ஓதிய நன்மை நமக்கு கிடைக்கும். இன்னும் எப்படி அல்லாஹ்வினுடைய ஒவ்வொரு பெயருக்கும் ஒவ்வொரு அர்த்தங்கள் இருக்கோ அதை கொண்டு நம்ம கேட்டால் அந்த தன்மைக்குரிய பலன் நமக்கு கிடைக்குதோ அதே போல தான் ரசூல்லாவினுடைய ஒவ்வொரு பெயரை கொண்டு நம்ம கேட்டாலும் அந்த பெயருக்குரிய தன்மை நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம் நீங்கள் இந்த இரண்டு வார்த்தையை முப்பத்தி ஐந்து முறை நீங்கள் திக்ரு செஞ்சுட்டு நீங்கள் அல்லாஹ்விடத்தில் துஆ செஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக அல்லாஹ் தாலா நீங்கள் கேட்கக்கூடிய அனைத்து துஆவையுமே இன்று இரவுக்குள் உங்களுக்கு நசீபாக்கி கொடுப்பான். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.